ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் இருபதாவது பாசுரம், கடைசி பாசுரம். வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவியேத்தும் சேவடிச் செங்கண் மாலை மானவேல் பரிக மானவேல் கலியன் சொன்ன வண்டமிழ் மாலை நாலைந்தும் ஊனமதின்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே. வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவியேத்தும் சேவடிச் செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வண்டமிழ் மாலை நாலைந்தும் ஊனமதின்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே. வானவர் தங்கள் கோணம் இந்திரனும் தேவேந்திரனும் மலர் மிசை அயனும் பூவின் பிறந்த பிரம்மனும் நாளும் நாள்தோறும் அர்த்தமானது. வானவர் தங்கள் கோனும் மலர் மிசை அயனும் நாளும் தேமலர் தூவி தேன்மிக்க புஷ்பங்களை அவருக்கு பரி தூவின்னா அவங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. பெருமா அர்ப்பித்து தேன்மிக்க புஷ்பங்களை அர் அர்ப்பித்து அர்ச்சனையாக செய்து ஏத்தும் துதிக்கும்படியாக உள்ள சேவடி செவ்விய திருவடிகளை உடையவனாய். அர்த்தமானது. நாளும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கண் மாலை, அது மாதிரியான செவ்விய திருவடிகளை உடையவனாய் செந்தாமரை கண்ணனாய் மாலை சர்வேஸ்வரனாய். ஒன்றும் கஷ்டம் இல்லை. சேவடி செங்கண் மாலை. மால்னா எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, அடியார்களிடம் வியாமோகம் உடையவன், அடியார்களை அடியார்களிடம் ரொம்ப அதீத பிரியம் உள்ளவன் தான் திருமால். அதான் அப்படி புரிஞ்சுக்கணும் மாலை. மானவேல் பரிகாலன் மானவேல் கலியன் சொன்ன, மானவேல்னா பெருமை தங்கிய வேற்படையை உடையவர், எப்பயுமே கையில் வேலாயுதம் வச்சுட்டு இருப்பார். அதனால் மானவேல் கலியன் திருமங்கையாழ்வார் சொன்ன வண்டமிழ் மாலை நாலைந்தும் செந்தமிழினால் செய்யப்பட்ட இந்த இருபது பாசுரங்களையும் வந்தமிழ் மாலை நாலைந்தும் சிறந்த தமிழ் சொற்களால் செய்யப்பட்ட இந்த இருபது பாசுரங்களையும் ஊனமதின்றி வல்லார், ஊனமதின்றி ஒரு குறையும் இல்லாமல் எல்லாத்தையும் முழுசாக தெரியும், தப்பாகவும் சொல்ல மாட்டான். அதான் ஊனா நம்பர் குறையிறது வேறு, குவாலிட்டி மாறுறது வேறு, அப்படின்லாம் இல்லை. எல்லா விதத்திலும் சரியாக இருக்கிற ஊனமதின்றி வல்லா வல்லவர்கள், கற்று வல்லவர்கள். இன்னுமே சொல்லியிருக்கோம், பெருமாள் இந்த மாதிரி பாசுரங்களை படிப்பவர்கள் அவர்கள் ஓது ஓதுகிறார்கள், ஓதுவிப்பார்கள், அதனுடைய பொருள் அவ அவர்களுக்கு தெரியும். ஆழ்வாருடைய இந்த இந்த பாசுரம் எழுதும்போது எந்த எந்த நினைப்பில் ஆழ்வார் எழுதியிருப்பாரோ அதில் தங்களை வைத்து கொண்டு பெருமானை அனுபவிப்பார்கள் பாசுரங்களை. அந்த ஊனமதின்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே. ஒளி விசும்பின பரமபதத்தை ஆழ்வர், அவர்கள் ஆள ஆழ்வதற்கான தகுதியை பெறுவார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வந்தமிழ் மாலை நாலைந்தும் ஊனமதின்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.